இதை டாக்டர் சொன்னாரு, டாக்டர் சொன்னாருன்னு சொல்லுவாங்க. நேரா டாக்டருங்களே இருக்காங்க, கேட்கலாம்.
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே, இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
எனக்கு டானிக் குடிக்க சுத்தமா பிடிக்காது.
சரி,
என்னமாடா நீ?
எனக்கு டேப்லெட் தாங்கன்னு கேட்டா டானிக் குடிச்சாதான் சரியாகும், டேப்லெட் சாப்பிட்டா சரியாகாதுன்னு சொன்னாங்க. அது உண்மையா?
இது ஒரு நல்ல கேள்வி.
பதில சொல்றா.
உன்னோட வெயிட் எவ்வளவோ அதுக்கேத்த மாதிரி தான் மருந்தோட டோஸ் இருக்கும்.
அப்படியா? அப்படித்தான்.
மாத்திரைங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதோட டோஸ் வந்து ஜாஸ்தி. நீ பாதியா கொடுங்க அப்படின்னு நீ திருப்பி என்ன கேள்வி கேட்ப. நீ உஷாரான பார்ட்டி.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
சிரப்ல நாங்க என்ன பண்றோம்னா கொஞ்சம் உங்களுக்கு டேஸ்ட்க்கு ஏத்த மாதிரி ஒரு ஃபிளேவர் போட்டுறோம், ஸ்ட்ராபெரி ஃபிளேவர் அந்த மாதிரி. அதனால உங்களுக்கு கரெக்ட் டோஸும் கொடுக்க முடியுது, கசப்பும் இல்லாம கொடுக்க முடியாது.
இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சே.
மழையில நனையறதுக்கு நான் கேக்குறேன், இல்ல நீ சளி பிடிச்சிப்ப, ஏன் அது?
எல்லாம் ஒரு உள்நோக்கம் தான்.
எது?
மனிதாபிமானம் தான் மாப்பிள.
அப்படியா?
ஃபர்ஸ்ட் மலையில நனையக்கூடாதுன்றது கரெக்ட் தான். ஏன்னா ஆசிட் ரெயின், டஸ்ட் இருக்கும், பொல்யூஷன் இருக்கும், அதுல நனைய செகண்ட் வாட்டி மூணாவது வாட்டி இப்போ கண்டினியூஸா மழை பெஞ்சிட்டு இருக்கு, நனையிறதெல்லாம் தப்பு கிடையாது. ஏன்னா அது உங்களோட இம்யூனிட்டியை தான் இன்க்ரீஸ் பண்ணும்.
அங்கிள், இது உங்க காதுல விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
அந்த சாப்பிடக்கூடாதுங்க என்ன எங்க அம்மா சொல்றாங்க. அது எதனால செய்யறாங்க? பொட்டேட்டோ வச்சு செய்யறாங்க. அப்போ ஒரு பொட்டேட்டோ ஒரு ஜங்கா?
அம்மா பொட்டேட்டோ வச்சு வீட்டில் சிப்ஸ் செய்கிறாங்க, அது நல்லது. எதுக்கு வேண்டாம்னு சொல்கிறாங்கன்னா ப்ராசஸ் ஃபுட்டு. ஸோ அந்த ப்ரிசர்வேட்டிவ், அதில் போடுற அந்த உப்பு காரம், அந்த எண்ணெய் திருப்பி திருப்பி யூஸ் பண்ணுறது, அதெல்லாம் நல்லது கிடையாது.
அம்மா சொல்றாங்க லெக்குலாம் வலிக்க கூடாதுன்னா எக், ஆப்பிள் அதெல்லாம் சாப்பிடணும்.
நல்லா தானே சொல்லிக்கார அப்புறம் இதை வரவேறுங்க.
கால்சியம் கம்மியாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வலி வரும். ஸோ கால்சியம் நம்மளுக்கு ப்ராப்பராக நம்ம எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த மாதிரி பிரச்சனை வராது.
அப்பாவே சொல்லிட்டாரா? அப்ப நான் அவர் ரூம் பண்ணிட்டாயிரேன். ஓகே.
எனக்கு வந்து பால் சுத்தமா பிடிக்காது. ஆனா நான் தயிர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாலும் தயிர்ல இருந்து தானே வருது.
ஓ, நீ அப்படி வரியா?
நான் வெயில நிப்பேன், ஆனா அம்மா நிக்க கூடாதுன்னுவாங்க. ஆனா வெயில நின்னா நமக்கு விட்டமின் டி கிடைக்குதே.
உங்களுக்கு அறிவோ அறிவுனே.
அதான் குழந்தைங்களுக்கு இன்ஜெக்ஷன்னா வலிக்குது இல்ல, அப்ப ஏன் போடுறீங்க?
அடே ஒற்றா, உன்னுடைய சிந்தனையும் செயலும் அப்படியே என்னை போலவே இருக்கின்றது.
சொல்றாங்க ஐஸ்கிரீம் சாப்பிட்டா கோல்டு பிடிக்கும்னு. ஐஸ்கிரீம்ல அப்படின்னு இருக்கு கோல்டு பிடிக்கிறதுக்கு?
இதெல்லாம் நீ தனியா பிளான் பண்றியா இல்ல ஆளுங்களை வச்சு எழுதுறியா?
தனியா.
ஐஸ்கிரீம் வந்து கோல்டுக்கு சம்மந்தம் இல்லைங்க. நீங்க ஃப்ரிட்ஜ்ல ஃப்ரீசர்ல தான் வைக்கிறீங்க. அது அப்படியே எடுத்து அந்த கோல்ட் டெம்பரேச்சர்ல நீங்க வாயில போடும்போது
அப்படி அவங்க சாப்பிடலாம்னு சொல்ல டெய்லியும் கேட்பான்.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டா.
இங்க எவ்வளவு டாக்டர்ஸ் வந்து அது நல்லா நிறைய ஐஸ்கிரீம் சாப்பிடுற டாக்டர்ஸ் வந்து அது நல்லா நிறைய ஐஸ்கிரீம் சாப்பிடுற டாக்டர்.
நீயுமா?
இவ்வளோ ஐஸ்கிரீம் சாப்பிடுற டாக்டரா நம்மள ஐஸ்கிரீம் சாப்பிடுறேன்னு சொல்ல போறது இல்ல.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
இந்த ஃப்ரிட்ஜ்ல இருந்து நேரா மாவு எடுத்து உடனே தோசை ஊத்துறாங்கல்ல, அப்படி ஊத்தலாமா?
நான் சாக்லேட்டை வந்து அடுப்புல வச்சு சாப்பிட்றது இல்லை சார், தோசை மாவை அடுப்புல வச்சு சூடு பண்ணி சாப்பிட்றேன் சார்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
நான் ஏன் பொண்டாட்டி அட்டாக் பண்ண கேள்வி கேட்டேன், இவங்க அவங்க வீட்டுக்காரர் அட்டாக் பண்ண பதில் சொல்றாங்க.
எனக்கே விபூதி அடிக்கலாம் பார்த்தல நீ.
எடுத்துட்டு வாருங்கள் அந்த பொருளை.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா? ஆரம்பிக்கலாமா?
ஏன்னா எங்க பாட்டு சாடிறாங்கம்மா. வந்துருங்கம்மா.
இது வரைக்கும் நமக்கு இவங்க ஊசி போட்டாங்க, இப்போ நாம இவங்களுக்கு ஊசி போட போறோம்.
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமலா ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
3 நாளைக்கு இது சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன டாக்டர் இருப்பாரு, அல்லது உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த சொன்ன டாக்டர் இருப்பாரு. அந்த டாக்டரை நினைச்சுக்கிட்டு இங்க இருக்க எந்த டாக்டருக்காவது நீங்க ஊசி போடணும்னு ஆசைப்பட்டா கை தூக்கலாம்.
இங்க எனக்கு ஊசி போட்ட ஒரு டாக்டர்
அவரே இருக்காரா? வாங்க, நீங்க தான் அது.
மாற்றம்டா மாற்றம்டா மாற்றம்டா.
ஒரே நாள்ல 2 ஊசி போட்டாரு. ஏன் நாளைக்கு கூட ஒரு ஊசி போடலாமா? ஒண்ணுக்கு மேலேயே ஒண்ணு போடுறாங்கல்ல.
ஒரே
நான் தான் பிடிவாரமா அந்த மீசக்கார வேணும்னு அடம் பிடிச்சேன், இப்ப அணிவிக்கிறேன்.
அவரை நினைக்கிறப்ப யார் ஞாபகம் இங்க வருது? வைட்டமின். என்ன டாக்டர் பயப்படுறீங்க? டாக்டர் பயப்படு.
அதெல்லாம் நிறைய பயப்படுவேன். வெளியே தெரியாம சாமர்த்தியமா என்ன பண்ணாலும் உங்களுக்கு தெரியல.
ரெண்டு ஊசியா போடுவீங்க.
அந்த பரதேசி மட்டும் என் கையில கிடைச்சா.
எனக்கு ரீசெண்டா லெக் ஃப்ராக்சர் ஆயிருந்தது. ஒரு நாள்ல 4 ஊசி போடுவேன்.
பிகாம்னு போய் சொன்னதுக்கே பெல் அடிக்க விட்டானுங்க. எம்காமுக்கு என்னத்தை கொடுக்க போறாங்க?
சரி, அவர் மாதிரி இருக்க டாக்டர் யாரு இப்ப இங்க? யாரை சூஸ் பண்ண போறீங்க இப்ப?
தெய்வமே, புயல் வேகத்துல போய்கிட்டு இருக்கேன். குறுக்கு எது மணலாரி வந்துடக்கூடாதா சாமி?
ஃபீவர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு 2 வாரம் வேற நான்வெஜ் சாப்பிடக்கூடாது சொல்லிட்டாங்க.
இந்த ஏற்பாடை யாரையா செய்ய சொல்லுது? பட்டத்தை மாத்தி கொடுங்கடா நகர மாட்டீங்களா?
ஜுரம் இருந்ததுனால ஃபர்ஸ்ட் ஒரு நாள் இன்ஜெக்ஷன் குத்துனாங்க. அது இவ்வளவு பெரிய இன்ஜெக்ஷன். அதுக்கு
ஆத்தடி எத்த தண்டி ஏய்யா ஊசி கொண்டு கடப்பால கணச்சு கொடுத்துருக்கே பாடி தாங்க.
அதுக்கு அடுத்த நாளும் அதே மாதிரி இன்ஜெக்ஷன் குத்துனாங்க. அப்ப எப்படி இருக்கும்?
சிக்கிக்கிட்ட நீ சாமி, தப்பிக்க முடியாது ராஜா, வாசமா சிக்கிக்கிட்ட.
ஆஹா, வலுவா குத்துவான் போல் இருக்கே.
அவங்க கேள்வி கேட்கட்டும், நீங்க பதில் சொல்லுங்க. இப்ப சரி.
அட சண்டாளா, நினைச்ச மாதிரியே ஸ்டேரிங்க திருப்பி விட்டானே.
மாத்திரை வேணாம், சிறப்பு வேண்டாம், எல்லாம் கசக்குது சொல்றாங்க. இவங்க சாப்பாடு சாப்பிடுறதே இல்ல சார். பெரிய
ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
வாரத்துல 6 நாளும் தோசை, இட்லி, சோறு, கூட்டு, குழம்பு இதே கொடுத்தா எங்களுக்கு எப்படி சார் இருக்கும்?
பெரிய கம்ப்ளைண்ட் பண்றாளுங்க. அவனோட பெரிய அதிகாரி நான் தான். அவன சொல்லி எந்த பிரச்சனையும் இல்ல, பேசாம உட்காரு.
நீங்க வெளியில சாப்பிடுறதே நியூட்ரிஷியஸா வீட்ல ஃப்ரெஷ் ஆயில்ல ஃப்ரை பண்ணி குடுக்குறான். குடுக்கல உங்க அம்மா குடுக்கல?
கொடுப்பாங்க.
வேற ஆயத்தை கையாண்டாளுங்க, ஆட்ட திசை திரும்புது. அவ்வளவு பேர ஸ்டடி மைண்டோட விளையாண்டு நம்ம டீமுக்கு வெற்றியை தேடி கொடுங்க.
உங்களுக்கு உண்மையாவே உடம்புக்கு ஏதாவது பண்ணும்ல, நீங்க கேளுங்க. அவங்க
லஞ்ச் சாப்பிட்டப்ப ஏன் அந்த ஒரு மாதிரி தூக்கம் வருதுன்னே தெரியும்.
இருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள். ஏதோ அலுப்பில் கொஞ்சம் அசந்திருப்பேன்.
ஒரு டெக்னிக், லெஃப்ட் மூக்கு வழியா மூச்சு மட்டும் ஒரு 5 தடவை இழுத்து விட்டுட்டீங்கன்னா கொஞ்சம் தூக்கம் கம்மியாகும்.
நல்லா இருக்கேன்.
நான் வித்தியாசமா யோசிக்கிறேன் சார். சாப்பிட்டது ஆக்சுவலி பசங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் தூக்குறதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறேன் சார்.
ஒரு ஆண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க.
இந்த கோல்டுக்கு மெடிசன் இருக்கா இல்ல இல்லையா?
பேய் இருக்கா இல்லையா?
மெடிசன் சாப்பிட்டா 3 டேஸ்ல சரியாகும் சார். மெடிசன் சாப்பிடலன்னா 3 நாள்ல சரியாகும்.
இதெல்லாம் ரொம்ப ஓவரா. எப்படா வந்த?
பட் இந்த கோல்டே இல்லாம இருந்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ரொம்ப ஜாலியா இருப்பேன். எனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கைய வாழ்வேன்.
என்ன என்னமா 10-15 வருஷமா பட்னி பசிமா கிடக்குற மாதிரியே ஃபீல் பண்ணி சொல்ற.